Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் தேவார பாடல் பெற்ற தலங்கள் ஒவ்வொன்றுக்கும் அடியார்கள் உங்களோடு பயணிக்கின்றேன். இன்று நாம் பயணிக்க இருப்பது இரண்டாவது தலம் திருவேட்களம். இது எங்கே இருக்கின்றது? கடலூர் மாவட்டம். அங்கிருந்து நாற்பது கிலோமீட்டர் பயணித்தால் தில்லை சிதம்பரத்து நடராஜரை தரிசிக்கலாம். அங்கிருந்தே ஒரு சில மணித்துளிகள் பயணித்தோம் என்றால் அண்ணாமலை பல்கலைக்கழகம், அதற்கு அருகே இருப்பது திருவேட்களம். நிறைய பேர் சிதம்பரம் போயிருப்போம், நடராஜரை வணங்கியிருப்போம். ஆனா அதற்கு பக்கத்தில் இப்படி ஒரு பாடல் பெற்ற தலம் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தோன்னா பல சமயம் மறந்திருப்போம். பல அடியார்களும் தரிசித்து வந்திருப்பீர்கள். அப்படி ஒரு முக்கியமான தலமா அப்படின்னு பார்த்தா முதல் விஷயம் பாடல் பெற்ற புண்ணிய தலத்தில் இரண்டாவது தலம். சம்பந்தர் பிள்ளையாரும் அப்பர் சுவாமிகளும் இருவரும் வந்து சென்ற தலம். இன்னொரு விஷயம் என்னன்னா, தன்னுடைய பாடலில் சம்பந்தர் என்ன சொல்றார்னா, வாழ்க்கையில நல்லா வாழணும்னா ஒரு தடவையாவது நீங்க திருவேட்களம் வந்துடுங்க, கண்டிப்பா நல்லா வாழ்வீங்கன்னு அவருடைய தமிழால் கொடுத்த வாக்கு பொய்க்குமா? அப்படிப்பட்ட புண்ணிய தலம். சரி, இந்த காலம்தான் என்ன? இந்த தலத்து நாதர் எப்பொழுது வந்தார்? இவருடைய நாமம் என்ன? பாசுபதேஸ்வரர். இதுதான் இறைவனுடைய நாமம். அம்பிகையின் பெயர் சத்குணாம்பாள், நல்ல நாயகி. இந்த அம்பிகைய சம்பந்தர் சுவாமிகள் தன்னுடைய பாடலில் பெண்ணில் நல்லாள், பெண்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டு அவதானம். எப்படி இருக்கணும், ஒரு தாயானவள் எப்படி இருக்க வேண்டும், இல்லத்தரசி எப்படி இருக்க வேண்டும், எந்த மாதிரியெல்லாம் பொறுப்புணர்வோடு இருக்க வேண்டும் என அனைத்து பெண்ணுலகிற்கும் எடுத்துக்காட்டாக இருக்கும் நல்ல நாயகியாக அம்பிகையானவள் இருக்கிறாள். இந்த தலத்து புராணம் என்ன? ஒரு சமயம் மகாபாரத காலத்தில் அர்ஜுனன் வனத்தில் தவம் புரிந்தாராம். பாசுபத அஸ்திரம் என்பதை இறைவனிடம் வரமாக வாங்கினால் பாரத போரில் வெற்றி நிச்சயம். அப்படி அவர் வணங்கி கொண்டிருக்கும் பொழுது அந்த எதிரியான துரியோதனன் மூகாசுரன் என்ற ஒரு அசுரனை பன்றி வடிவில் வரவழைக்கின்றார். இறைவன் ஒரு பெரிய அஸ்திரத்தை தர வேண்டும் என்றால் அதற்கான சோதனையை வைப்பார் அல்லவா? நமக்கே ஒரு முனைவர் பட்டம் வேணும்னா அதுக்கான பரீட்சையை எதிர்கொள்ள வேண்டும். நாம் எந்த அளவு உழைக்கின்றோமோ அதற்கான பலன் இருக்கும். பாசுபத அஸ்திரத்தை சிவபெருமானிடம் வாங்க வேண்டும் என்றால் அதற்கான பரீட்சையை இறைவன் அர்ஜுனனுக்கு வைப்பார். அப்படி அந்த அசுரன் பன்றி வடிவெடுத்து வரும் பொழுது தவத்தில் இருந்த அர்ஜுனன் அந்த அரவம் சத்தம் கேட்டு முழிச்சுக்கிறார். தன்னுடைய அஸ்திரத்தால் அந்த பன்றியை கொல்கிறார். அதே சமயத்தில் இன்னொரு அம்பு வந்து அந்த பன்றியின் மீது விழுகிறது. அந்த பன்றி மாண்டு விட்டது. சொற்போர் விற்போர் ரெண்டுமே நடக்குது. ஒரு வேட தலைவன் வராரு, அவரோட அர்ஜுனன். இவங்க ரெண்டு பேருக்கும் யார் அந்த பன்றியை கொன்றார்கள் அப்படின்றதுக்கு ஒரு வாதப்போர். அர்ஜுனன் சொன்னார், இதை பாரு, எனக்கு இந்த பன்றி மாமிசம்லாம் முக்கியமல்ல, நான் தான் கொன்னேன், அந்த ஒன்று தான் நான் சொல்ல நினைக்கின்றேன், அந்த பன்றியை நீ எடுத்துக்கொள். அந்த வேடத் தலைவன் கம்பீரமாக சொல்கிறான், நீ வெற்றி பெற்று வந்த பன்றியெல்லாம் எனக்கு வேண்டாம், அது நான் கொல்லப்பட்ட பன்றி என்பதை ஒத்துக்கொள். இது மாதிரி ஒரு சின்ன போர். இது எதை உணர்த்துகின்றது? அர்ஜுனனுக்கு தவம் செய்யும் வேளையிலும் அவனுடைய அகந்தை, தான் உலகத்தில் சிறந்த வில்லாளி என்பதை அவன் மறக்கவில்லை என்பதை உணர்த்துகின்றது. இந்த போர் முற்றி அவர்கள் இருவருக்கும் உடல் ரீதியான போர். அப்படியே அந்த போரின் பொழுது அந்த சண்டை நடக்குது, இருவரும் ஆலிங்கனம் அப்படியே கட்டி பிடிச்சு புரண்டெல்லாம் சண்டை போறாங்க. இன்னைக்கு இந்த பசங்கள்லாம் இளம் வயதினர்லாம் பண்ணும் பொழுது பயப்படுவோம் இல்லையா, அது மாதிரி நடக்குது. அப்படி இறைவனை ஆலிங்கனம் பண்ணும் பொழுது அர்ஜுனனுக்கு ஒரு தெய்வீக உணர்வு, இவன் வேடன் தானா, ஏதோ ஒரு தெய்வீக உணர்வு வருகிறதே அப்படி என்ற உணர்வு இருந்தாலும் அந்த அகந்தை எனக்கே வெற்றி என்பதால் ஒரு சமயத்தில் தன்னுடைய வில்லால் அந்த வேடன் தலை மீது அடித்தானாம். அடித்துவிட்டு திரும்பினால் அங்கு இருந்த லிங்க திருமேனியின் தலையிலிருந்து குருதி வழிந்ததாம். அதை கண்டவுடனே வந்திருப்பது சிவபெருமான் என்பதை அர்ஜுனன் உணர்ந்தான். பக்கத்தில் வேடுவச்சியாக அம்பிகை, அவ மட்டும் வரலையா, அவளுடைய இடுப்பில் ஒரு வேடுவ குழந்தையாக முருகப்பெருமானும் இருந்தாராம். அப்படிப்பட்ட ஒரு அருளை பெற்ற அர்ஜுனன் அந்த இறைவன் மூலமாக பாசுபத அஸ்திரத்தை பெற்றான். அப்படி அர்ஜுனனுக்கு பாசுபதத்தை அருளிய தலம் திருவேட்களம் என்பது நம்முடைய சான்றோர்களின் வாக்கு. இன்னிக்கும் அங்க இருக்கக்கூடிய மண் உருண்டையை பிரசாதமாக உட்கொண்டோம் என்றால் பேச்சு வளம் வரும் என்று நம்முடைய சான்றோர்கள் உரைக்கின்றார்கள். மூங்கில் மரம் தல விருட்சமாக இருக்கிறது. இப்படி பல பல பெருமைகளை கொண்ட தலத்தில் இருக்கும் தமிழ் கடவுளா முருகனை அருணகிரியார் போற்றியிருக்கின்றார். இது தேவார பாடல் பெற்ற தலங்களுள் வடகரை காவிரி தலத்தில் இரண்டாவது தலமாக இருக்கின்றது. சம்பந்தர் சொன்ன எதுவுமே பொய்க்காது. அதனால வாழ்க்கையில் ஒரு முறையேனும் திருவேட்களநாதரை சென்று நாம் வணங்கினோம் என்றால் எல்லா நன்மைகளும் நம்மை வந்து அடையும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.